இதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குமா?
மணி எத்தனை? 10:30 ஆச்சா? 10:40 ஆகிப்போச்சா? இந்த ரவுண்டு பார்த்துட்டு வீட்டில் போய் சாப்பிட்டு போகணும்.
ம்
சோறு ஊற்ற மாட்டாங்க.
10:40.
சிவாங்க வரலையா?
வரேன், குளிச்சுட்டு போய்.
சந்திரவண்டி 22 புள்ளிகள், ஆ புதுப்பட்டி 6 புள்ளிகள். புள்ளிகள் முன்னிலையில் சந்திரபாண்டி.
ஆ எஸ் எஸ் எஸ்.
டேய் கமாண்ட் பண்ணிடலாம், லைவ் போடுறாண்டு காலைல பாரா ஸ்டார்ட் பண்ணுங்க.
என்னைக்கு
4 பாயிண்ட்.
கோட்டையில் பார்க்கலையா?
சூப்பர் திட்டம்.
நீ போட்டு நான் வந்திருக்கவே மாட்டேன்டா.
ஆ
இங்கே யாரு இந்த மேட்ச் எப்போ விளாடுவாங்க?
மேட்டுப்பட்டி 23 புள்ளிகள், புதுப்பட்டி 6 புள்ளிகள்.
அவங்களாம் வருஷத்துல ஒரு நாள் விளாடுவாங்க. அவங்க போய் லவ் போட்டாங்க. எங்களை என்ன முன்னாடி விளாடுவாங்க,
யாரு?
அடுத்த கன்ஃபார்மா?
எங்களை முன்னாடி விளாடுவாங்க. ஆனால் அவங்க அப்படி கிடையாது.
அடுத்த கன்ஃபார்மா?
ம், கால் பண்ணுறேன்.
ஆ
ஆ
வாடா, மணி மண்டி விளையாட போகிறேன்.
என்னையா?
Bowling match.
Muthu morning விளாடணும். முத்து, இன்னொருத்தர் இன்டர்வியூ கட்டுறீங்களா?
ஏ
சொல்லுங்க.
என்னன்னே தெரியல, பந்து கூட ஆள் வர மாட்டேறாங்க.
புதுப்பட்டி 8 புள்ளிகள், மேட்டுப்பட்டி 23 புள்ளிகள். புள்ளிகள் முன்னிலையில் மேட்டுப்பட்டி.
அன்னைக்கெல்லாம் ஃபஸ்ட்டு மேட்ச் மங்களே அடிச்சுட்டு கிடந்தேன் நான்.
ம்
நீ வந்தியா?
நான் வரல இல்லை, நான் பவுலிங் போட மாட்டேன்.
65 ரன்னு
6 ஓவர் கொடுத்தாங்க.
6 ஓவருக்கு.
வருஷம்.
ஏய் ஃபஸ்ட் ஓவரில் 25 ரன்னு. நான் ஒரு ஆள் தான் நின்றேன். அருண் வந்து பேட் வாங்கிட்டாரு.
இன்னொரு போய் பார்க்கணும்.
அவர் ரெண்டாவது ஓவரும் மூணாவது ஓவரும் எனக்கு ஒவ்வொரு பாலும் தான் கொடுத்தாரு. அதில் கொடுத்தாலும் அங்கிட்டு இங்கிட்டாச்சும் ரெண்டு இதையும் வெளியே திருப்பேன். அவன் ஃபர்ஸ்ட் ஓவரில் 23 பால்லையுமே மனசை விட்டாங்க.
அந்த கிரவுண்ட் ஏ பின்னு சொல்லி அறிவிப்பான். கடைசி 5 நிமிடம். கிரவுண்ட் ஏ.
செல்லை பார்க்கும்போது நல்லா தெரியுதா?
கேமரா என்ன ஆச்சுங்க? கேமரா
அது வீட்டில் கிடக்கு.
6 வரையும் பார்க்குறாங்களா? 6 வரையும் போடுது இல்லையாடா?
ம்
6 தானே பார்க்குறாங்க.
10 மணிக்கு 30 பேர் பார்ப்பாங்க. 10 மணிக்கு மேலே கம்மியான பார்ப்பாங்க. ஆறே போய் பெரிய என்ன முத்து 10 மணிக்கு நினச்சி ஒரு 30 40 பேர் பார்ப்பாங்க.
போட்டுருவோம் ப்ரோ, ஃபைனல் வரையும் போட்டுருவோம் ப்ரோ.
இப்போ எவ்வளோ ஃபாலோஸ் ஆகிருக்கு?
ஆ
உங்கள் ஊர் மட்டும் தான் போட, மற்ற ஊரில் போட மாட்டேன்.
ஏ போடுவோம்டா. 45 பேர்.
நான் சொல்கிறேன், அந்த மேட்சை போடாது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
டேய்
இரணியம் 3, முடுவார்பட்டி 1. இந்த ஆட்டம் வந்து மறு நிமிடமே இளம் தென்றல் கபடி குழு ஆணையூர், அதனை தரக்கூடிய முத்தாரம்மன் கபடி குழு பாறைப்பட்டி பி. அண்ணா நீங்க உள்ள வந்துருங்கண்ணே.
ஆணையம் நல்ல டீமா?
இது மக்க போகிற ஹோம் டீம் அப்படியே
மேட்டுப்பட்டி 25 புள்ளிகள், புதுப்பட்டி 8 புள்ளிகள். புள்ளிகள் முன்னிலையில் மேட்டுப்பட்டி.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம். பி கிரவுண்ட்.
பரப்புற நான்
முடுவார்பட்டி 2, இரணியம் 3. ஒரு புள்ளி முன்னிலையில் இரணியம்.
ப்ரோ தண்ணி கொடு ப்ரோ. ஏ அப்படியே பிடிச்சிக்கியா, தண்ணி குடிச்சிக்கிறேன் ப்ரோ. தண்ணி கொடு ப்ரோ. என்னத்தை எடுக்கிற?
நீ எடுக்க சொன்ன?
இந்த ரஜித்து குடிச்சிடாதுடா.
ஏ வேணாமியா.
ஆயிண்டா ஆயிண்டா விஷயம் பிடிக்கிறா, ரொம்ப சுடுது. இந்த ரஜித்து அப்புறம் சுடுதுப்பா. டீ எப்படிப்பா
கடைசி 3 நிமிடம். கிரவுண்ட் ஏ புதுப்பட்டி 11 புள்ளிகள், மேட்டுப்பட்டி 25 புள்ளிகள்.
குடிப்பா, அப்படியே குடிப்பா.
ஏ அவன் மேலே ஊற்றி விட்றாயா? அப்படி டேய் சிரிக்க சொல்லிட்டு ஊதி விட போகிறேன் நான். தட்டு போட்டு உருட்டுண்டு.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி நிமிடம். பி கிரவுண்ட்.
தம்பி ப்ரோ ப்ரோ கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காந்துக்கிறீங்களா ப்ரோ? அப்படியே உட்காருங்க, டீ குடிக்க போகிறோம்.
Match win by Mettuppatti.
third இரணியத்துக்கு third right.
Hello, எங்க?
ஆடிய ஆட்டத்தில் சத்திரவழி விளையாட்டு கழகம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஏய் அவெல்லாம் அங்கே உழப்பிக்கிட்டு இருக்கான்டா.
அப்படியே வா வா முதல் இருந்தா பாத்தியா?
சிவாய்
சாய் சாய் குடி.
சிவா சிவா அங்கே ரவுண்ட் அடிச்சிட்டாங்க, மாற்றி விட்றா.
ரவுண்டு
இன்னும் எத்தனை ரவுண்டா இருக்காங்க?
2 ரவுண்டு இருக்கு. இந்த ஒரு ரவுண்டு கொடுத்துறேன்.
ஒரு ரவுண்ட் எங்க போடுறா?
போனஸ் அடுத்த ரவுண்ட் அங்க வந்துட்டீங்களா?
ஒரு ரவுண்ட் எங்க போட்டு விடுறேன்?
நான் ஏ கிரவுண்டுக்கு ஹரி பிரதர்ஸ் மாமு பார்ட்னர்ஸ் கச்சைகட்டி, அதனை ஏற்றக்கூடிய பாண்டியராஜன் கபடி குழு ஆணையூர்.
லைவ் போட்டுடலாம் ப்ரோ.
போனஸ் அடுத்த ரவுண்ட கிரவுண்ட் ஏக்கு அறிவிச்சு விடுப்பா.
கிரவுண்ட் ஏக்கு ஹரி பிரதர்ஸ் மற்றும் மாமு பார்ட்னர்ஸ் கச்சைகட்டி, பாண்டியராஜன் கபடி குழு ஆணையூர். அண்ணா நீங்க ஏ கிரவுண்டுக்கு போயிருங்கண்ணே.
கிரவுண்டு காலியா தான் இருக்கு, வர சொல்லுப்பா.
அதே கச்சை கட்டி ஆடு உடனே வாங்க வைப்பான் ஏ கிரவுண்டுக்கு. இந்த பெரிய ஆட்டம் முடிஞ்சிருச்சுனே, நீங்க உடனே வரலாம்.
இரணியம் 4, முடுவார்பட்டி 3. ஒரு புள்ளி முன்னிலையில் இரணியம்.
எங்கள் ஊர் அம்பேரா? உங்கள் ஊர் அம்பேரா?
ஏய் அவர் லூசுரா
இந்த ஆட்டம் முடிந்த ஒரு நிமிடமே இளம் தென்றல் கபடி குழு ஆணையூர், அதனை ஏற்றக்கூடிய முத்தாரம்மன் கபடி குழு பாறைப்பட்டி பி.
அண்ணே
உங்களுக்கு பி கிரவுண்டுண்ணே.
ப்ரோ. அவங்க ரவுண்ட் விட்டாங்க ப்ரோ.
அண்ணே ஏ கிரவுண்டுக்கு ஹரி பிரதர்ஸ் மாமு பார்ட்னர்ஸ் கச்சகட்டி பாண்டியராஜன் கபடி குழு
குளமாங்குளம்
முடுவார்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
ஆணையூர் உள்ள வாங்கண்ணே. ஆணையூர் கச்சகட்டி அண்ணே ஏ கிரவுண்டுக்கு வாங்க, விரைவா வாங்க, டைம் இல்ல.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். பி கிரவுண்ட்.
மஞ்சப்பட்டி உள்ள இருக்கா?
அப்பா நான்
ஏ மஞ்சப்பட்டி உள்ள இருக்கா?
பூசாரி ராமர் எங்க இருந்தாலும் கமிட்டியை நாடகம்.
தெரியல ப்ரோ, வந்தா நான் சொல்கிறேன் ப்ரோ.
ராமர்ஜி ஏ கிரவுண்டுக்கு வரவும் உங்களை மைசூர் உரிமையாளர் அழைக்கிறார்.
அவர் ஊர தெரியல,
அதான் அப்பா போனஸ் நல்லா போட்டான்டா. போனஸ்
அவர் மெண்டல் மாதிரி ஒதுக்கிருக்காரு.
உங்க ஊருக்காரன் இந்த ஏ டு ஜெட்டா சண்டையை போட்டு போயிட்டேன். வந்தேன்
நனித்து
இரணியம் 4 புள்ளிகள், முடுவார்பட்டி 5 புள்ளிகள்.
கைய கைய கைய
என்ன தெரியுமா தெரியாதா, எங்கிட்டயா போடுவாங்க அப்படின்ட்டு போயிட்டேன் அவன்.
ஒரு புள்ளி முன்னிலையில் முடுவார்பட்டி.
ஏய்
என்ன பண்றீங்க? அஜித் தூங்கிட்டானா?
அஜி தூங்கிட்டானா? அஜி தூங்கிட்டானா?
பிளாட் ஆளு.
என் மூஞ்சி அப்புறம் ஆட்டிக்கிறேன்.
போனஸ்.
இவர் உத்தமர், அவர் கெட்டவர். இவர் உத்தமர், அவர் கெட்டவர்.
அண்ணே கச்சகட்டி ஆனையூர் வாங்கனே, கிரவுண்ட் இயக்குவானே.
இந்த நேம் பருவே.
வாங்கனே, டக்குனு வாங்கனே.
Not use videos.
ஆள் இருக்காங்களா?
கமெண்ட் பண்ணியிருக்காப்ல.
என்ன போட்டிருக்காப்ல?
Not use videos name.
ஆட்ட கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம்.
பண்ணி என்னைய பிரைட்டாக தெரியுது.
யாரு இப்போ புதுசுல அப்படி தான் தெரியும். அது போக போக.
2 நாள் தோசைனா சரியா போயிடும்.
ம்,
இரு அணியும் சம புள்ளிகள்
நல்லா இருக்கும்.
நல்லா தெரிஞ்சு.
5-5.
பிரிண்ட் நல்லா தானே போட்டு கொடுப்பாங்க.
பிரிண்ட் நல்லா தான் இருந்துச்சு.
இல்லை ஜாக் காலேஜ்
இதில்
ஆஹா, இது
சிஆர் பிரதேஷ்
பழமாதில்
ஊமஞ்சலம்.
சரி, ஊமை திருத்தம் பழமாக
ம்,
சீ நிறையா போட்டிருக்காங்களா?
தண்ணியை ஊற்றிட்டு சீனி நிறையா போட்டோம்னா கரெக்டாக இருக்கும்டா.
குடிக்கிறா எப்படி குடிக்கிறா? குடு, நான் குடிச்சிக்கிறேன்.
பிகேபி இருக்கு ப்ரோ.
இரு அணியும் சம புள்ளிகள் 5-5.
அது யாருக்கு விளாட்றாங்கன்னு தெரியல. ஆ இருக்கு.
ஏ ஏதோ தேஜ பிரதேசம் கொடுக்காங்க.
ஆ தேஜஸ்னா எங்கள் ஊருக்கு விளாட்றாங்களா?
ஆ ரெஜிஸ்ட்ரி
தேஜ பிரதேசம் தேஜன் யாரு?
தெரியல, இவங்களுக்கு தெரியாது.
ஜோசப் வேண்டா
பிகேபி இருக்கு ப்ரோ. செகண்ட் ரவுண்டு ஜெயிச்சிருக்காங்க, தேர்ட் ரவுண்ட் விளாடணும். டைப்பு வேஸ்டா. நான் உட்காந்து டைப் பண்ணி இருந்தா வீடியோ ஆகுது.
லேப்டாப்ல இருந்தால் பரவாயில்ல, டப்புன்னு கொடுத்துருக்கேன்.
அண்ணே வாங்கனே, கச்சகட்டி ஆனையூர் மாமு பார்ட்னர்ஸ் கச்சகட்டி பாண்டியராஜன் கபடி குழு ஆனையூர் வாங்க சார்.
டைப் பிரேக்கா?
ஒயரே தூட்டு
சார் இந்த மேட்ச் ஜெயிச்சு சார். ஆனா இந்த மேட்ச்
Tie break tie break tie break tie break.
Time கொடுத்தாலாம் சார்.
டைம் பிரேக் அதிகம் என்ன முத்து?
ஒன்றும் பண்ண முடியாது
முத்து டைம் பிரேக் அதிகம்.
டைம் கம்மி, அப்புறம் அப்படி இருக்கேன்.
ஆஹா, ரைடு கணக்கு கொடுத்தாங்கன்னா இன்னும் எல்லா பெஞ்சுமே டை பிரேக் ஆகும்.
ம்,
இது ஓகே தான். நேற்று வந்தாங்களா அங்கே கூட வந்துருவாங்க. சூப்பராக வந்தாங்களா? கூட வந்துருவாங்க.
பாத்து
அங்கே இருந்தியா?
ஓகேயா?
அண்ணா இந்த கச்சேட்டி அணையூர் வாங்கண்ணே, வேணாம், மேட்சை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவான்.
யாரு சரவணங்களா?
சூப்பராக வந்தாங்க. சின்ன பையன்
நான் வாக்கிங்ல பக்கத்தில் இருக்கோம். நீங்கள் மொத்தம் தோத்துறவங்க.
ஏ கிரவுண்டுக்கு மாமு பார்ட்னர்ஸ் கச்சைகட்டி. அதனை ஏற்றாடக்கூடிய
அங்கே ராமநாடுக்காரங்க உங்களுக்கு விளாண்டாங்க, சேலம் கெஸ்ட் விளாண்டாங்க.
யாரு?
ஆணையூர் பாண்டியராஜன் ஆணையூர் வாங்கினேன்.
பழனி இந்த டீம் போட்டு பழனி டீம் போட்டு
உங்களுக்கு அப்பாவே அறிவிச்சுட்டோம்.
தேனி.
ஆமாமா.
தேனி
அதனைத் தொடர்ந்து இளந்தென்றல் கபடி குழு ஆணையூர், அதனைத் தொடர்ந்து முத்தாரம்மன் கபடி குழு பாறைப்பட்டி.
எஸ்கே சதீஷ் விளாண்டாங்க.
இங்கே விளாண்டாடா.
எஸ்கே சதீஷ் விளாண்டாங்க.
அப்படியா?
முந்தாட்டில் போன அது சுதேசி மிஷின் வச்சுருந்தாங்கல்ல, செகண்ட் ப்ரைஸ் அவங்க
ஆமாம். ஏய் இங்கே அப்பன் ஆட மாட்டாங்கடா.
தேனிக்காரன்
அவன் அப்பன் ஊரை வச்சு ஆட மாட்டாங்க.
லாண்டன்னா இன்னொருத்தர் லாண்டன்.
மொத்தம் என்ன காதல் பண்ணுறியா? அழிச்சு விட்ருவேன்.
பரமேசு எங்கிதாலும் கமிட்டியை நாடவும். பரமேசு பாப்பா கமிட்டியை நாடவும்.
அண்ணே கச்சகட்டி வந்துருச்சுனே. பாண்டியராஜன் ஆணையூர் கொஞ்சம் வாங்கண்ணே வேமா.
டேய் முருகா,
எவ்வளவு நேரமானே அறிவிச்சுட்டு இருக்கோம்.
கோடுகளை போட்டு விடுங்கடா, கோடுகளை போட்டு விடுங்கடா. ஏய் அங்கே எவனுமே இல்லைடா,
உங்கள் டீம் எத்தனை டீம் இருக்கு?
எவனுமே இல்லைடா.
ஏய்
டேய் சத்தியமா இல்லைடா.
அப்பா டீம் வச்சாங்க.
தோத்து போயிட்டேன். டேய்
சிவன் படத்தில் ஜெயிச்சாங்க. சிவன்
அவங்க சின்ன பையன்டா, அவங்க என்ன பண்ணாடா? இவங்க எல்லா பேரும் சேர்ந்து ஒரு டீம் விளாண்டா பரவாயில்ல,
Iraniam first raid jersey number 6.
ஆளுக்கு ஒரு டீமு. இவங்க புளுத்துற புளுத்துக்கு ரெண்டு டீம் இருக்கு.
அண்ணே பாண்டியராஜன் ஆணையூர் கொஞ்சம் வாங்கண்ணே.
பழனி வைங்களா?
கச்சகட்டி வந்து ரொம்ப நேரம் ஆச்சுனே.
அவங்க தோத்து போயிட்டாங்க.
யாரோட? ஆமாம் சொன்னாங்க சொன்னாங்க.
மறுபடி
சரி சரி. நானும் போய் கேட்டேன்.
அவங்க வருவாங்க.
வாடா
Muduvarpatti first raid jersey 9. Iraniam second raid jersey number 4.
விளாட வேண்டாம். என்ன கஷ்டப்பட்டு இப்படி ரவுண்டு போட்டுருக்காங்க.
மன்னார் இப்படி போயிட்டு இருப்பேன். அவன் பாரு, அவன்
சார் அம்பேர் சார் கொஞ்சம் வாங்க சார். கிரவுண்ட் ஏக்கு டீம் வந்துருச்சு
மன்னார் லைன் மாதிரி போயிட்டு இருப்பேன். பண்ணுங்க. அந்த பிள்ளை உங்க ஊர் தான் இல்லைன்னு சொன்னாங்க.
சங்கடமா நீ
இந்த
என்னாச்சு?
வளர்க்குறதுல
எனக்கு சத்தியமா தெரியாதுடா.
ஆனால் எங்கன்னா ஏன்னா ஒரு பழங்கம்னு தோணுது எனக்குலாம்.
என்ன
அவன் சொன்னான், என்னாச்சு, நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு time.
சொல்லிட்டு முத்து சின்ன சங்கடமாகி போச்சு.
Muduvarpatti second raid jersey number 07.
கல் ஆலப்பக்கத்தில் இருக்குல்ல முத்து, அங்கே அக்கௌண்ட்ஸ் பார்க்க வந்துச்சு முத்து.
ஆமாம்.
கடையில் ரொம்ப ப்ரெக்னென்ட் ஆகி உணவு
ஆ
சார்.
ரொம்ப கறி கலைஞ்சி வச்சு நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு ப்ரெக்னென்ட் ஆகணும்னு சொல்லி இங்கே வேலைக்கு இருந்தோம்ல,
அம்பேர் சார் கொஞ்சம் வாங்க சார். கிரவுண்ட் ஏக்கு.
சரி.
அந்த இடத்துல நம்புறாங்க பேசி ஒரு டைவர்ஸ் ஆகி இவன் முண்டாம
அவன் வீட்லலாம் பாவத்தை அவங்க அம்மாவோட அத்தை ரொம்ப மோசமாக.
அப்பா
அவங்க அத்தை இருக்குது ரொம்ப.
அத்தையான பார்க்குது, அவங்க அம்மாவை பார்க்குது.
ம்.
பார்க்குது எப்படி சங்கடப்படுத்தக்கூடாது.
Iraniam third raid jersey number 2.
Umpire வர முடியாது எனக்கு.
இரணியம் 3 புள்ளிகளும் முடுவார்பட்டி 2 புள்ளிகளும்.
வேற அம்பேர் இல்லையா?
அம்பேர் தான்.
Iraniam third raid jersey number 2.
ரெண்டு பேர் கூட
Muduvarpatti third raid jersey number 4.
இல்லடா போனஸ் இல்லடா டேய்.
இரணியம் நான்காவது ஜெர்சி நம்பர் 2.
பரவாயில்ல, இது பார்த்து கொடுத்துட்டாப்ல பரமா.
என்னோட போனஸ் கொடுத்துருவாங்க.
பரமா இப்படி பண்றியே பரமா.
இன்னும் ரெண்டு பாயிண்ட்.
நான் வெயிட் பண்ண, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Fourth raid Muduvarpatti jersey number 7. Muduvarpatti 3 வெற்றி புள்ளிகளும் இரணியம் 5 வெற்றி புள்ளிகளும். Last raid Iraniam jersey number 1.
4 5.
அண்ணே லைன் நம்பர் யாருமே இல்லைண்ணே. ஏன்
இரணியம்
கமிட்டி
5 வெற்றி புள்ளிகளும் முடுவார்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும்.
எப்ப committee
Last raid jersey number 1 இரணியத்துக்கு.
இப்போ பொடித்தமா பண்ணு
ஐயோ
எப்ப கமிட்டி வாங்கப்பா. லைன் நம்பர் யாரும் இல்ல.
சொல்ல முடியல.
அப்படியே அங்கிட்டு அங்கிட்டு தக்க.
மூணு கல்யாண மாப்பிள்ள, மூணு கல்யாண மாப்பிள்ள, மூணு கல்யாண மாப்பிள்ள துண்டு அவங்க வீட்டில் வர மாட்டாங்க பாவம்.
Last raid Muduvarpatti jersey number 01. தற்போது ஆடிய ஆட்டத்தில் இரணியம் வெற்றி பெற்றுள்ளார் என்பது. நான் முடுவார்பட்டி கேப்டன் வாங்கினேன்.
பிராஸ் வீட்டில் பிராஸ் வீட்டில் வந்து உட்காந்துருச்சு அவங்க அப்போ.
உள்ள உட்கார அப்பா க்ளோஸு. உன் தங்கச்சி கட்டி இருக்கு. இவன் சீமா போகுது.